எதுக்கு இந்த போன் போனால நிறைய அனாச்சாரங்கள் நடந்திருக்கிறது ரகசியம் பாதுகாக்கப்படும் இது ஒரு கவுன்சிலரோட கட்டாயமான ஒரு கடமை என்ன பொண்டாட்ட கூட நான் சொல்ல மாட்டேன் அவருக்கு தெரியும் வந்துட்டு போகுது இவட பிரச்சனை என்னென்ன பொண்டாட்டி கேட்டாலும் சொல்ல இயலாது எனக்கு ஆனா நான் ஒரு சிலருகிட்ட உங்களோட ஊரும் பெயரும் சொல்லாம இந்த சம்பவத்தை நான் எடுத்துக்காட்டுக்காக சொல்லலாமா சமூகத்தை சொல்லுவாங்க தாராளமா இதை சொல்லுங்க என்ன போல இன்னொரு ஆள் பாதிக்கப்படப்படாது அப்படி ஒரு பெண் எனக்கு அனுமதி சம்பவம் இலங்கையில நடந்த ஊரை சொல்ல மாட்டேன் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன் ஒரு பிள்ளை சூசைட் அட்டன் பண்ணது ஒரு தடவை ஃபேன்ல புடவையை கட்டி தப்புது இன்னொரு தடவை வீட்டில டேப்லெட் எல்லாம் எடுத்து போடுது பிள்ளை தடவையும் தப்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எடுக்கேட் ஆன நல்ல ரிச் குடும்பம் நல்ல பெரிய குடும்பம் நல்ல பிசினஸ் மேன் மாறலாம் நல்ல பெரிய ஃபேமிலி அழகான புள்ள வெறும் பத்தொன்பது வயசுக்குள்ள ரெண்டு தடவை சூசைட் பண்றதுக்கு அட்டன் பண்ணிட்டு இப்ப பிள்ளையோட எப்பவுமே ஒரு ஆளை வச்சுக்காங்க பாத்ரூம் டொய்லெட் கதவை உள்ளால பூட்ட விட மாட்டாங்க நாங்க வெளியில நிக்க நீங்க போயிட்டு வாங்கி விடுவாங்க கூறிய ஆயுதங்களை பாத்ரூம்ல வைக்க மாட்டாங்க பிள்ளையோட எப்பவுமே ஆள் இருக்கும் எப்பவுமே முழிச்சுக்கிட்டு கண்காணிக்கிறதுக்கு ஆள் போட்டு ஷிப்ட் மாறி பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு ஆள் பன்னெண்டு இருந்து நாலு மணி வரைக்கும் ஆள் சுபவுக்கு எழுப்பிடும் பிள்ளை அதுக்கு பிறகு இன்னொரு ஆள் பிள்ளையோட ஒரு ஆள் இருக்கணும் சொல்லல்ல பிள்ளை எதுக்கு நான் சாக போறேன் ஆனா பிள்ளை முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கி சாகுறது கொஞ்சம் மிஷான ஓடுது பிடிக்கிறாங்க இருந்து பாய போகுது பிடிக்கிறாங்க ஆயுதங்களை எடுக்குது பிடிக்கிறாங்க என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிற நேரம் தான் நான் அந்த ஊருக்கு பயானுக்கு போறேன் கேள்விப்பட்டு நட்ட இந்த பிள்ளையை கொண்டு வரான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகிட்ட பேச்சு எடுத்து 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 பேசுறதுக்கு அந்த பிள்ளை எப்ப என்ன நம்புது அப்பதானே பேசும் ஒன்றுமில்லை நான் சாகணும் நம்ம அலையில அதுன்னு சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு நான் நினைக்கிற ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் பிள்ளைக்கு என்னென்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு ஸ்கூல்ல இந்த பிள்ளையோட இருக்கிற நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று அந்த பிள்ளை மூலமாக அந்த புள்ளட நானாக்காரன் இந்த பிள்ளை கிட்டே விருப்பம் கேட்டு விட்டுருச்சு அவ்வளோதான் இவ இப்பவுமே நானாவை பத்தி நல்லா காய்ச்சி நான் கடும் இறக்கம் நல்ல இது உங்களோட கடும் பாசம் அவருக்கு எத்தனை வருத்த கல்யாணம் வந்து அவர் உங்களோட தான் கல்யாணம் கரண்டு காய்ச்சி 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 ஒரு நாள் ஃபோனை பேக்ல கொண்டு போய் நானா ரெண்டு நாள் சாப்பிடல உண்ட குரலை தான் சாப்பிட சும்மா அலோ வந்துட்டு போய் ஒன்னும் கிடைக்க தேவையில்லை அதுல அலோ வந்துட்டு வச்சுட்டான் இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி போன் கதைச்சி கடைசி அந்த பிள்ளைக்கு ஒரு போன் கொடுத்து அந்த போனுக்கு ரீலோட் பண்ணி அந்த பிள்ளைட பேக்ல தான் இருக்குது வீட்டுல தெரியாது அது பிள்ளை போன் பாவச்சிருக்கிறது நிறைய வீட்டுல பேரண்ட்ஸ் நினைச்சிட்டிருக்க அங்க பிள்ளை படுத்து நிறுத்துறேன் தலாணிக்கு அடியில போனை வச்சிட்டு ஹேண்ட் ஃபிரீய காதல மாட்டிக்கிட்டு முடி எடுத்து அதை மறைச்சுக்கிட்டு தலாணிக்கும் கேட்காம கதைச்சிக்கிட்டு நிறைய பிள்ளைகள் படுக்குது பாப்பா உம்மா கதவை திறந்தா புள்ள படுக்குது என்றுதான் தெரியும் உங்களுக்கு தெரியுமா பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் போய் ரோட்ல போன்ல பேசிக்கிட்டு இருக்கானு அவ்வளவு பேரை போனுக்கும் ஆன்சர் பண்றது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பொம்பளை பிள்ள தான் இன்னொரு ஆம்பளை கிட்ட அப்படி கேட்க மாட்டான் மணி நேர கணக்குல சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு நிக்கானுண்டா இன்னொரு பொம்பளை ஆன்சர் பண்ணிட்டு இருக்காது நம்ம பிள்ளை யாருக்கும் நாம் எல்லாரும் நினைக்கிறேன் எந்த புள்ள தங்கம் பண்டு அந்த தப்பு செஞ்ச பிள்ளையோட பாப்பாவும் அப்படித்தான் நினைச்சிருப்பார் பிள்ளைகள் தப்பு ஆரம்பத்தில் தப்புன்னு நினைச்சு செய்யல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பிள்ளைகளை கிடைக்குது செக் பண்ணுங்க திடீரென்று நீங்க உங்க பிள்ளைட பேக் ஒரு நாளைக்கு செக் பண்ணுங்க பிள்ளை ஸ்கூல் போனது போற ரூம் செக் பண்ணுங்க எங்கேயாவது ஒரு சிம் கிடைக்கும் ஒரு போன் பார்ட்ஸ் இருக்கும் ஹேண்ட் புரி ஒன்று இருக்கும் தயவுசெஞ்சு செக் பண்ணுங்க நாடு கட்டு போயிடுச்சு நிறைய தப்பு நடந்துட்டு இருக்குது ஹாஸ்பிட்டல் வட்டாரங்கள் நான் ஹாஸ்பிட்டல் கவுன்சிலிங் போற நேரம் ஹாஸ்பிட்டல் வட்டாரங்கள் சொல்லுது பிள்ளைகள் ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள் ஒரு ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் ஒரு மாசத்துக்கு குறையாம பதினஞ்சு பேர் கருக்கலை செக் பண்ணுங்க நாடு கெட்டு போயிடுச்சு நிறைய தப்பு நடந்துட்டிருக்கு ஹாஸ்பிட்டல் வட்டாரங்கள் கவுன்சிலிங் போற நேரம் வட்டாரங்கள் சொல்லுது யூனிவர்சிட்டி பிள்ளைகள் ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள் ஒரு ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் ஒரு மாசத்துக்கு குறையாம பதினஞ்சு பேர் கருக்கலைக்கிறாங்க அதுல நம்ம முஸ்லீம்களும் இருக்கிறாங்க ஒரு பார்மஸ் ஓனர் என்ன சொல்றார் ஒரு பார்மஸ் ஓனர் என்ன சொல்றார் கருச்சிதை ஏற்படுத்துற ஒரு டேப்லெட் இருக்குது அதை வச்சு கருவக்கலை அண்ணா குண்டு வைக்கிற மாதிரி சொல்றாரு ஒரு மாசத்துக்கு உள் ரோட்ல இல்ல ஒரு மாசத்துக்கு உள் ரோட்ல நாங்க குறைஞ்சது ஒரு ஏழு விற்கிறோம் அந்த உண்மையான வில பதினஞ்சு ஆனா ஆனாசில விற்கிறது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆள் இருக்குது இப்படி அநியாயம் நடந்துட்டு கருக்கலைப்பு நடந்துகிட்டு இருக்கு தெரியுமோ தெரியாதோ யூனிவர்சிட்டி குறிப்பா பேரா அந்த யூனிவர்சிட்டியும் இருக்கலாம் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரெண்டு தடவை கருக்கலைக்கிற பொறுப்பு யூனிவர்சிட்டி செலவுல நடக்கும் மூணாவது தடவை உங்களோட சொந்த செலவுல நடத்தணுங்கிறது இலங்கை சட்டம் என்றால் கவர்மெண்ட் எவ்வளவு தேவை வந்திருக்கேன் யோசிங்க ஒரு பிள்ளைக்கு ரெண்டு தடவை கருக்கலைக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி ஃபண்ட் பண்ணும் மூணாவது தடவை உங்களோட சொந்த காசுல செய்யணும் என்றால் என்ன நடக்குதுல பேசுது முழு உடம்பையும் ஒன்றுமில்லாம காட்டிட்டான் அவன் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டான் கடைசியில இவங்களுக்கு இடையில ஒரு தகராறு வந்து தகராறு வர்றது காரணம் அவர் மானக்கேடான ஒரு செயல ஈடுபட்டு ஊரெல்லாம் தெரிஞ்சு மாற்றினத்துக்கு போறது தான் இவக்கு தெரியும் இவன் ஒரு கெட்டர் அரயோக்கியன் ஒரு பொம்புல பொறுக்கி மோச இந்த வேலை தான் இவன் செய்யறான் என்று இப்ப இந்த பிள்ளைக்கு தெரியுது கல்யாணம் பண்றது முழுசா காட்டிட்டான் கடைசியா இவ தொட அவன் தூண்டிச்சோன்னு பண்ணான் நெற்றுக்கு போடுவேன் இந்த குடும்பத்துல கௌரவம் அந்த ஊர்லயே உச்ச கௌரவம் இத நெற்றில போட்டால் எல்லாரும் நஞ்சு குடிக்கிற நிலம் அவர் இவன் இதை நெட்டில் போட்டா போறதுக்கு முன்னே நான் உசுரோட இருக்க கூடாதுன்னு முடிவெடுக்குது அதற்காக இவன் ஆசைக்கு கட்டுப்பட்டு இவன் நாம கனவன் எடுக்கவும் முடியாது அவனோட புருஷனை பொண்டாக்கிய அறிக்கிறத விட சாகுறது மேல் என்ற முடிவுல இந்த பிள்ளை இருக்குது சொல்லிட்டு சொல்றது அந்த பிள்ளை இப்ப சொல்லுங்க சார் நான் சாகுறது சிறந்ததா இல்லையா எனக்கிட்ட போய் சொல்றாள் என்ன இப்படி அஷாவ அடிக்கணும் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பொடி என்கிட்ட கதைச்சி அவன் எப்படி வளைக்கணும் அப்படி வளைச்சி அவன்கிட்ட எடுத்து அந்த வேண்டி அந்த மெமோரிஸ் இப்ப காசு கொடுத்து வேண்டி அதை உடச்சி இதுக்கப்புறம் இதுக்கு பின்னால வராதன்ட்டு அவனுக்கு சொல்லிட்டு அந்த பிள்ளை இப்ப நல்லா இருக்குது அந்த பிள்ளைகிட்ட நான் சொன்னேன்னு இதை கட்டாயம் சொல்லுங்கன்னு அந்த பிள்ளை என்ன மாதிரி நிறைய பெண்கள் எங்களுடைய ஸ்கூல்லயே இருக்குது ஒரு தகவல் வெக்கமான ஒரு தகவல் முஸ்லிம் பாடசாலைகள்தான் காதல் நிலை கலாச்சாரங்கள் கூட இருக்கு ஒரு வெக்கமான ஒரு பிரின்சிபல் சொன்ன தகவல் முஸ்லிம் பாடசாலைகள்ல கூட இருக்கு எனவே நம்ம தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகளுக்கு இந்த போன் கொடுக்க கூடாது